அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்புப்படி வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் 28ஆம் தேதி திகதி புயல், அதாவது காற்று சுழற்சி உருவாகும் என வாய்ப்பு. இதை பற்றி தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். இது குறிப்பாக எந்தெந்த மாநிலத்துக்கு அதிகமான வாய்ப்பு மற்றும் எந்தெந்த மாவட்டங்களுக்கு அதிகமான மற்றும் குறைவான மழைப்பொழிவு இருக்க போகுது, தாக்கம் எந்த அளவுக்கு இருக்க போகுது, இந்த பிரீஃபாக பார்க்க போகிறோம் இந்த செய்தி குறிப்பில். அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னன்ட்டு உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். அண்ட் நீங்க எந்தெந்த மாவட்டத்துல இருந்து இந்த வீடியோ பார்க்கறேன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு திகதி புயல் காற்று, அதாவது காற்று சுழற்சி ஒன்று உருவாக வாய்ப்புள்ளதாக தற்போது அண்மையாக கிடைச்ச ஒரு செய்தியை பார்க்குறோம். இதனால வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக சொல்றாங்க. பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவியாளர்களும் அதாவது காலநிலை அவதானிப்பாளருமான பேராசிரியர் நா பிரதீப் ராஜா அவர்களும் இவ்வாறு இந்த செய்தி சொல்லியிருக்காரு. குறிப்பாக தொடர்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வங்காள விரிகுடாவில் குறிப்பாக இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில ஒரு உருவாகிய, குறிப்பாக மாலத்தீவிற்கு அருகாக நிலை கொண்டுள்ள இதனால கிழக்கு பூவா மற்றும் சப்ரக மூவ மத்திய மற்றும் தென் மாகாணங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிடைத்தது. வரும் மழை வந்து இன்றிரவு முதல் படிப்படியாக குறைவடையும் சொல்லியிருக்காங்க. ஒரு புதிய காற்றழுத்த சுழற்சி ஒன்று உருவாக வாய்ப்புன்னு சொல்லணும்ல, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வரும் 28ஆம் தேதி அதாவது திகதி வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கே புதிய ஒரு காற்று சுழற்சி உருவாகக்கூடும் என்று வாய்ப்புள்ள சொன்ன நிலையில இதன் காரணமாக மீண்டும் எதிர்வரும் 28ஆம் தேதி திகதி முதல் வடக்கு, அதாவது கிழக்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறதாக சொல்றாங்க. இந்த மழை பார்த்தீங்கன்னா எதிர்வரும் ஜனவரி 7ஆம் தேதி வரை தொடர வாய்ப்புள்ளதாக சொல்றாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்களுக்கு ஒரு மழையற்ற நாட்களாக அமையும். இதை வந்து பார்த்தீங்கன்னா இதே வேளை வரும் 31ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஊவா வடமத்திய தெற்கு சப்ரக மற்றும் மாகாணங்களுக்கு கிடைக்க தொடங்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புன்னு சொல்லப்போனால் எந்தெந்த மாநிலங்கள் சொல்லப்போனால் இது இந்த பிரதேசங்களுக்கு மழை எதிர்வரும் ஜனவரி, அதாவது பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி திகதி வரை கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்றாங்க. குறிப்பாக மீண்டும் எதிர்வரும் ஜனவரி 10ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை திகதி வரை வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டினுடைய பல பகுதிகளுக்கு வந்து பரவலாக மழை வந்து கிடைக்க போகுது சொல்றாங்க. எதிர்வரும் 2026 ஆண்டு ஜனவரி மாதத்தினுடைய பெரும்பாலான நாட்கள் மழை நாட்களாகவே அமையும் என எதிர்பார்க்கப்படுவதாக இந்த செய்திக்குள்ள பிரீஃபாகவும் சுருக்கமாகவும் சொல்றாங்க. இது போன்ற மழை பற்றிய இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ரெடி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.